ஹலோ ஃபார்மர்ஸ், இன்றைக்கி வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா மல்லிகை செடியை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம ஏற்கனவே மல்லிகை செடியில் பூக்கள் பூக்காத காலத்தில் பூக்கள் பூக்க வைக்கிறதுக்கான வீடியோஸ் தொடர்ந்து பப்ளிஷ் பண்ணிட்டு வரோம். அதில் இப்போ ரீசெண்டாக டிசம்பர் செகண்டில் மல்லிகை செடியை பற்றி நம்ம பப்ளிஷ் பண்ண இந்த வீடியோவில் வந்து மொட்டுகள் எடுத்துருக்கக்கூடியதை காட்டியிருந்தோம். அதாவது அந்த வீடியோ ஷூட் பண்ண வந்து டிசம்பர் ஃபஸ்ட்டு அண்ட் அந்த வீடியோ வந்து பப்ளிஷ் பண்ணது டிசம்பர் செகண்டு. அந்த வீடியோவிலேயே நம்ம தெளிவாக சொல்லியிருந்திருப்போம், தற்போதைக்கு எடுத்துருக்கக்கூடிய மொட்டுகளோட எண்ணிக்கை வந்து வெயில் காலத்தில் எடுத்துருக்கக்கூடியதோடய ரொம்பவே கம்மியான அளவில் எடுத்துருந்துருக்கு. இருந்தாலும் கூட சந்தைப்படுத்தும் போது அதோட மதிப்பு வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதில் நம்ம இன்னொன்று என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா, ஓரிரு நாட்களில் நமக்கு பூக்கள் பூக்க ஆரம்பிச்சிடும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். நம்ம சொன்ன மாதிரியே பூக்கள் பூக்க ஆரம்பித்து இன்னையோட மூன்றாவது நாள் ஆகுது. அதை நம்ம வீடியோ பப்ளிஷ் பண்ணதுக்கு நெக்ஸ்ட் டேலேருந்து பூக்கள் பூக்க ஆரம்பிச்சிருச்சு. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், வந்திருக்கக்கூடிய மொட்டுகளில் ஓரிரு மொட்டுகள் பறித்த தளமும் இருக்கும், அதாவது பூ இல்லாமல் பறித்த காமும் இருக்கும். அதே நேரத்தில் எடுத்துக்கூடிய மொட்டுகளை பார்த்தீங்கன்னா தெரியும், மொட்டுகள் எவ்வளோ தெளிவாக இருக்குது அப்படின்னு. இதுக்கு வந்து நம்ம புழுக்கள் தாக்குதல் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு என்னென்ன மருந்துகள் பயன்படுத்தணும் அப்படிங்கிறத பற்றி வீடியோ பப்ளிஷ் பண்ணியிருந்திருக்கோம். அந்த வீடியோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறோம். ஸோ பார்க்கணும்னு நினைக்கிறவங்க போய் பாருங்கள். அண்ட் அதே மாதிரி நம்ம என்ன பூச்சிக்கொல்லி ஸ்ப்ரே பண்ணுறோம் அப்படிங்கிறதையும் பப்ளிஷ் பண்ணியிருந்தோம். அந்த வீடியோட லிங்க்குமே டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறோம். ஸோ அதையும் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க போய் பாருங்கள். அண்ட் நெக்ஸ்ட்டு இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய மொட்டுகள் எல்லாமே அதிகபட்சமாக டிசம்பர் ஃபிஃப்டீன்த்துக்குள்ளேயே பூக்கள் பூத்து முடிஞ்சிடும். எதனால் அப்படின்னா பூக்களோட சைஸ் சிறியதாக இருக்கிறதுனால பூக்கள் விளையும் நாட்கள் வந்து ரொம்பவே குறைவான நாட்களாக தான் இருக்கும். நீங்கள் பார்க்கக்கூடிய மொட்டுகள் வந்து ஒரு சில செடிகளில் அதிகமாக இருந்த மாதிரி தெரிஞ்சதுனாலும் அந்த பூக்கள் எல்லாமே ஒரு வாரம் இல்லைனா பத்து நாளுக்குள்ளேயே முழுமையாக பூத்து முடிஞ்சிடும். ஸோ அதற்கு பிறகு இனிமேல் எடுக்கக்கூடிய மொட்டுகளோட எண்ணிக்கை வந்து ரொம்பவே குறையக்கூடும். எதனால் அப்படின்னா நம்ம கல்டார் பிளான் ரெகுலேட்டர் பயன்படுத்தி மூன்று மாத காலம் ஆயிடுச்சு. அதே நேரத்தில் செடியை கவாத்து செஞ்சு விட்டு நான்கு மாத காலம் வரை ஆயிடுச்சு. ஸோ இப்படி இருக்கக்கூடிய சூழலில் நமக்கு வந்து இனிமேல் அந்த மருந்தோட தன்மை மீதமுள்ள தன்மையும் செடியில் முழுமையாக கிடைச்சி நம்ம அதிகமான மகசூல் எடுக்கணுங்கிற பட்சத்தில் செடியை கவாத்து செஞ்சு விட்டால் தான் நம்மளால் இனிமேல் அதிகமான மகசூல் பெற முடியும். அதே நேரத்தில் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி மழைக்காலத்தில் பூக்கள் பூக்க வச்சு ஏற்கனவே வீடியோ பப்ளிஷ் பண்ணிட்டோம். அண்ட் இப்போ எடுத்துக்கூடிய மொட்டுகள் எல்லாம் இரண்டாவது பூஞ்சுற்றுன்னு வச்சுக்கலாம். இந்த இரண்டாவது பூஞ்சுற்றில் பூக்கள் ரொம்பவே கம்மியான அளவில் தான் வந்திருந்திருக்கு. அண்ட் நெக்ஸ்ட்டு வந்திருக்கக்கூடிய மொட்டுகள் எல்லாம் ஒரு பத்து நாட்களில் பறித்து முடிஞ்சதுக்கு பிறகு நம்ம வந்து எல்லா செடிகளையுமே ஒட்டுமொத்தமாக கவாத்து செஞ்சு விட போகிறோம். ஸோ கவாத்து செய்கிறது வந்து நம்ம வீடியோ பப்ளிஷ் பண்ணுவோம். அண்ட் கவாத்து செஞ்சதுக்கு பிறகு சரியாக கவாத்து செஞ்சதுலேருந்து ஒரு மாதத்திற்கு பிறகு பூக்கள் பூக்க ஆரம்பிக்கும். அண்ட் அந்த டைம் வந்து பொங்கல் ஆரம்பிக்கக்கூடிய டைமாக இருக்கும். ஸோ அந்த டைமில் நமக்கு வந்து பூக்களை சந்தைப்படுத்தும் போது அதுக்கான மதிப்பு ரொம்ப அதிகமாக இருக்கும். அதே நேரத்தில் நம்ம அந்த டைமில் பூக்க வைக்கக்கூடிய பூக்கள் வந்து பூக்கள் பூக்காத காலமான பனிக்காலமாக அமையும். எதனாலனா பனிக்காலத்தில் மல்லிகை செடியில் மொட்டுகள் எடுக்கிறது வந்து குறைவான அளவில் தான் எடுக்கும், சாதாரணமாக அதிகமான அளவில் எடுக்காது. ஸோ நம்ம கவாத்து செஞ்சு விடும்போது இந்த அதீத தாவர நிலை வளர்ச்சியிலேருந்து மல்லிகை செடி வெளியே வந்து அதிகமான பூக்கள் உற்பத்தி எடுக்கக்கூடிய நிலைக்கு போகும். ஸோ அதை வந்து நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக திருப்பி பப்ளிஷ் பண்ணுவோம். அண்ட் இந்த வீடியோவில் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட Agri Grow சேனலோட சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்மோட லிங்க்ஸ் எல்லாம் கமெண்ட் பாக்ஸில் பண்ணிக்கிறோம். ஸோ அதை கிளிக் பண்ணி ஃபாலோ பண்ண நினைக்கிறவங்க ஃபாலோ பண்ணிக்கங்க. அண்ட் நம்மளோட செகண்டரி சேனலான Agri Grow short சேனலை வந்து இந்த வீடியோவோட கொலாபரேட் பண்ணிக்கிறோம். ஸோ இந்த வீடியோ பப்ளிஷ் ஆகிருக்கக்கூடிய சேனல் ப்ரொஃபைலை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அதில் வந்து ரெண்டு சேனல் ப்ரொஃபைல் காட்டும். ஸோ அதில் Agri Grow short சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.